பொதுவாக நம்ம வீடுகளில் நம்ம ரொம்ப நேரம் தண்ணியில் குளிச்சுட்டு இருந்தோம்னா நீர் யானை, தண்ணி பாம்புன்னு கூப்பிடுவாங்க. இல்லைன்னா ஒரு படி மேலே போயிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், இப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்லி தடை செய்வாங்க. ஆனால் இந்தோனேஷியாவோட சுலவேசியா சுலு அப்படின்ற தீவில் வாழக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நீரில் வாழறதே விரும்புகிறாங்க. நம்ம போல் நிலப்பகுதியில் வாழறதை அவங்க துளியும் விரும்புகிறதே கிடையாது. இவர்கள் வந்து தொடர்ந்து நீரில் வாழறதுனால இவங்க கடல் நாடோடிகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்களோட வீடோட அமைப்பும் பார்த்தீங்கன்னாக்கா கடல் மேல் கட்டப்பட்ட ஒரு பிரத்யேகமான வீடு, அப்படி இல்லைனாக்கா படகுகளில் தான் இவங்களோட வாழ்க்கை முறை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் வந்து நீரில் அதிக தூரம் நீந்துவதற்கும் ரொம்ப ஆழத்தில் போயிட்டு மீன்களை வேட்டையாடுறதுக்கு ரொம்ப வல்லவர்களாக இருக்காங்க. இவங்களுக்கு நம்மளை போல் மண்ணீரல் வந்து இருக்காது. நம்மளை விட பெரிய மண்ணீரல் இருக்கிறதுனால இவங்க வந்து அதிக நேரம் வந்து மூச்சை அடக்கிக்கிட்டு மீன்களை பிடிக்கிறதுல வந்து ரொம்ப வல்லவர்களாக இருக்காங்க. மேலும் இவர்களுக்கு கடலை பற்றின அறிவு அதிகமாக இருக்கிறதுனால கடல் சார்ந்த எந்த இயற்கை சீற்றத்துலையும் இவங்க வந்து சிக்கிறதே கிடையாது. இவங்க தொடர்ந்து நாடோடி வாழ்க்கை வாழறதுனால அரசு சார்ந்த எந்த பலன்களையும் இவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதில்ல. குறிப்பாக கல்வி, சுகாதாரம் போன்ற எதுலையுமே இவங்களுக்கு வந்து எந்த பலனும் இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதில்ல. இவங்களோட வாழ்வாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடல் சார்ந்த பொருட்களை வாணிபம் செஞ்சு தான் இவங்களோட வாழ்க்கையை வந்து இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.